ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழை, இது வந்து மஞ்சத்தூளுங்க. நெக்ஸ்ட் வந்து சாக் பீஸ் தெரியுங்க, வெத்தலை எல்லாத்துக்கும் தெரிஞ்சு. ஒரு 3-4 நாள் தடவும் போது அப்படியே 4 நாள் கண்ட்ரோல் ஆகுது, நமக்கே ஃபீல் ஆகுங்க. முன்ன பின்ன எல்லா சைடுமே கம்ப்ளீட்டாக அந்த மடியை சுற்றி தடவி விட்டிங்கன்னா அப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அப்படி இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும் வரப்பால. இது வாய்க்குள்ளே போட்டுருணுங்க அண்ணாச்சி, அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண தேவை.
அவ்வளோதான்.
இது பால் வந்து 20 லிட்டர் பால் வந்து கேரண்டி கொடுத்துடலாம். மாடு வந்து நல்ல தண்ணி தீனிக்கு குணமணத்தில் உருவத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஹெவி சைஸான மாடு. கருப்பு வெள்ளை ஹெச்எஃப் கிடையாது இருக்குதுங்க. மடி செட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இது எவ்வளோ கரை வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. போன கண்ணுக்கு 17 லிட்டர் கறந்ததாமா, நாம 15 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுத்துடலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்புத்து வெள்ளை பிளாக் 3 சட்டை கலந்த மாடு. ஹெச்எஃப் இதுக்குள்ள மிக்சிங் இருக்கு. ஏன்னா இப்போ தற்போதைய கறவை யார் வேணாலும் வந்து கறந்து கூட பார்த்துக்கலாம், குண்டா வச்சு கறந்துக்கலாம். காம்பு வருஷம் பார்த்தீங்கன்னாவே அப்படியே அச்சில் ஊற்றுன காம்பு மாதிரி இருக்குதுங்க. கண்ணு போடணும் 15 நாள் டைம் இருக்கு. தமிழ் விவசாய சொந்தங்களுக்கு என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாரம் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15 மாடுகள் பக்கமாக கொடுத்துருக்கோம். ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒசூருக்கு வந்து ஒருத்தர் வந்திருக்காங்க. அவங்க ஆல்ரெடி ஒசூர்ல வந்து ஒரு 2-3 மாடு வாங்கி ஏமாந்ததாகவும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபார்முக்கு டைரெக்டாக விசிட் பண்ணாங்க. நேற்று விசிட் பண்ணதுக்கு எனக்கு வந்து ஒரு 15 லிட்டர் கரை வந்தால் போதும் சார், நல்ல ஜெர்சி டைப்பில் கிராஸ் வெட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நேற்று நம்ம இடத்துல ஒரு மாடு கிடேரி கன்று இருந்துச்சு. அந்த மாடு வந்து ஒசூருக்கு கொடுத்துருக்கோம். பொள்ளாச்சிக்கு 3 மாடு கொடுத்துருக்கோம். ஹெச்எஃப் 1, ஜெர்சியில் தலையத்தில் 2 மாடு. ஏன்னா பொள்ளாச்சிக்காரர் அவர் இப்போ தான் நியூ பிகினிங், என்னென்ன ஐடியான்னு கேட்டாப்புல நாம் எல்லா ஐடியாவும் சொல்லி 3 மாடு ஃபஸ்ட்டு அவர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது சென்னையில் வந்து நாட்டு மாட்டு பண்ண வச்சுருக்காப்புல புருஷோத்தமன்ட்டு அவர் நல்ல ஒரு ப்ரைவேட் செக்டரில் கம்பெனி ரன் பண்ணிட்டு வராரு. அவருக்கு வந்து நம்ம 3 மாடு கொடுத்துருக்கோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு தான் வச்சுருக்காப்புல. இப்போ வந்து புதுசாக வந்து ஜெர்சி டைப்பில் கிராஸ் வெட்டில் நான் வளர்த்துறேன், இந்த பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன்னாரு. 8 மாடும் கொடுன்னாரு. ஃபஸ்ட்டு நீங்கள் 3 வாங்குங்க, உங்களுக்கு அந்த மாடு எல்லாம் செட் ஆகுதா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு லோட் பை லோடு அனுப்பிச்சிக்கலாம். அண்ணாச்சி நம்மக்கிட்ட வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சென மாடு, கன்று மாடு நல்லா வந்து மக்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். சென மாடு கன்று மாடுகள் நம்மக்கிட்ட எப்பயும் இருக்கும். குறைஞ்சது ஒரு 20 மாடுகள் இருக்கும். அது சென மாடாகவும் இருக்கலாம், கன்று மாடாகவும் இருக்கலாம். 40,000லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்குது. அதாவது அவங்கவுங்க பட்ஜெட்டு அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட பால் தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட மாடு எனி டைம் அவைலபிள் தான்
அண்ணாச்சி இப்போ நம்மகிட்ட வர்றவங்க மேய்ச்சல்காரங்க வராங்களா, பண்ணக்காரங்க ரொம்ப வந்துட்டு இருக்காங்களா?
அண்ணாச்சி. அதாவது நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல்காரங்க வந்து 70%, 30% வந்து பண்ணக்காரங்க.
ம்.
அதாவது நம்மளால் எல்லா வகையான மாடும் நம்மளால் எடுக்க முடியுங்க. நாம் வந்து சந்தை இல்லைங்க, இது 1000 மாடு என்னால் இந்த மாதிரி வெரைட்டிலாம் காமிக்க முடியும்னு நான் சந்தையில் வந்து காமிக்கிறது இல்லைங்க. சொந்தமாக முதலீடு போட்டு சொந்தமாக சொல்லி தொழில் செய்கிறோம். நம்ம இடத்துல கட்டி வச்சு மாடு சேல் பண்ணுறோங்க. சந்தையில் வந்து காட்டுவாங்க மடி செட்டு பெருசு பெருசாக, நம்ம அப்படிலாம் காட்ட முடியாதுங்க. இருக்கிற இயல்பான மாடு இயல்பான சூழ்நிலை ஒரிஜினலாக காட்டுறோங்க.
அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் மாடு கேட்குறவங்க மேய்ச்சல் முறையில் 100% கொடுக்கலாம். பண்ணை டைப் கேட்குறவங்க பண்ணை டைப் பண்ணி கொடுத்துடலாம்.
அண்ணாச்சி, பால் மாடு வளர்க்குறதுல மிகப்பெரிய பிரச்சனையே அந்த மடி நோய்ங்கிறது இருக்கு. அந்த மடி நோய் வந்து அந்த மாடை போச்சு.
ஆமாங்க, ஆமாங்க.
அதை நம்ம எப்படி தவிர்க்கலாம், எப்படி சரி செய்யலாம், அது வராம எப்படி இது பண்ணலாம்?
பெரும்பாலான பண்ணைகள் வந்து மடிநோய் வந்து பார்க்க தெரியாமல் மடிநோய் மூலிமா க்ளோஸ் பண்ணவங்க ஏராளமானவருங்க. 1-2 பேர் இல்லைங்க. அதை வந்து பராமரிக்க தெரியாமல் மாடு வந்து மடியே கெட்டு போனது இருக்குது, காம்பு சூட போயிருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பொதுவாகவே மடிநோய் வந்து 90% நமக்கு வருதுன்னா அதுக்கான மெயினான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து ஒழுங்காக காம்பில் கறக்கலனா மடிநோய்ங்கிறது வருங்க. அதாவது அந்த பால் வந்து இப்போ 1 லிட்டர் அந்த காம்பில் வருமோ அந்த 1 லிட்டர் எடுத்துடணும். 100 ml நம்ம அதில் விட்டுட்டு ரிட்டன் அந்த 1 லிட்டர் வந்து அந்த 100 ml அந்த மடியில் ஸ்டாக் ஆகிட்டே இருக்கும்போது மடிநோய் வரதுக்கு ஸ்டார்ட் ஆயிருங்க. ரெண்டாவது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, கட்டுத்தறியில் இப்படி கட்டும் போது ஒரு சுத்தபத்தமாக இருக்கணுங்க கட்டுத்தறி. மாடு வந்து படுக்கும் போது அந்த தோரவாயில் வந்து கிருமிகளோ ஏதோ ஒன்று ஏறினாலோ மடிநோய் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ரெண்டாவது, பாலை கறந்து முடிச்சோடனே ஒரு இப்போ புதுசாக நம்ம வந்து கடைகளில் விற்கிறாங்க, அந்த கெமிக்கல் மருந்தை வாங்கிட்டு வந்து பாலை கிருமி நாசினி மாதிரி மேலே தடவி விட்டோம்னா மடி வந்து எந்த அசுத்தமும் ஆகாது.
கிருமி நாசினி, பொட்டாசியம் பெர்மாங்கனேட்.
ரெண்டாவது, மடி கொப்பளங்கள் மருக்கள் இதெல்லாம் வராமல் நம்ம தவிர்க்கணுங்க. அது எல்லாமே இந்த கிருமிகளால் மட்டும்தான் அது வரும்.
மடி அப்போ சுத்தமாக வைக்கணுமா எப்பவுமே மேக்சிமம்?
மடி சுத்தமாக இருக்கணுங்க. மாடு எப்பயுமே சுத்தமாக இருக்கணும். நாம் வந்து ஒரு உணவுப் பொருள் மாதிரி தான். உணவு தர பொருளை வந்து நம்ம சுத்தமாக வச்சுருந்தா நமக்கும் நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, மடி வீக்கம் வந்துருச்சுன்னா மேக்சிமம் வந்து நாங்கள் இயற்கை முறையில் வந்து பார்த்திங்கன்னா கத்தாழை, மஞ்சத்தூள், எலுமிச்சப்பழம், சாக் பீஸு, வெத்தலை இது எல்லாமே வந்து நம்ம அரைச்சி மடிக்கு வந்து பேஸ்ட்டாக தடவணும்னா மடி வீக்கம் வந்து குறைஞ்சிரும்.
ம் ம்
காம்பு வந்து மடி நோய் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகாது. முன்ன மாதிரி வந்து அந்த காலத்துல வந்து மடி நோயின்றது கிடையாதுங்க. நாட்டு மாடுகளில் மட்டும்தாங்க வந்து நாட்டு மாடு தான் வளர்த்துனாங்க. இப்போ வந்து நம்ம பால் தேவை அதிகமாகி இப்போ இதே ஒரு பிஸ்னஸ் ஆகும்போது கிராஸ் பிரீடு போட்டு எடுக்கும்போது மடி நோயின்றது ஒரு தாக்கத்தை வந்துருச்சுங்க. அந்த மடிநோய் வந்து இப்போ நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஓரலான இயற்கையான விஷயத்தை பார்க்கலாங்க. ஒரு ஜென்ரலாக என்ன செஞ்சால் சரியாகுமோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருள் வந்து பார்த்திங்கன்னா கத்தாழைங்க.
இது எப்படி என்ன அன்னைக்கே செய்யணுமா? அடுத்த கொஞ்சம் அடுத்த இன்னைக்கு சாயங்காலம் வருது மடி நோய்,
அதாவது இது வந்து பிகினிங் ஸ்டேஜுக்கு இது பண்ணலாம். ஒரு வந்து நேரத்தை தவற விட்டு போய் இப்போ வந்து பின்ன 3 நாள் ஆன மாடு அந்த மாதிரி 3 நாள் ஆகி மடிநோய் ஓவர் ஆயிடுச்சு, மடி வீக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் டாக்டர் கண்டிப்பாக கூப்பிட்டுருணுங்க. இது வந்து இப்போ நீங்கள் மடிநோய் சிம்டம்ஸ் லைட்டாக தெரியுது, ஓரளவுக்கு லைட்டாக தெரியுதுன்னும் போது இது யூஸ் பண்ணலாம்.
ஆரம்ப நிலை.
ஆரம்ப நிலை, ரொம்ப ஆரம்ப நிலைக்கு பண்ணலாம். ஒரு 10% இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. 10% மேல் தாண்டும் போது நம்ம டாக்டரை கூப்பிட்டுருணும். அதை நம்ம சரியாக பராமரிக்கலாம், காம்பு சூட போயிருங்க, காம்பு வந்து ஃபெயிலியர் ஆயிருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழைங்க. இது வந்து ஆலோவேரா ஜெல்லு, ஆலோவேரா ஜெல்லுன்னுவாங்க, சோத்து கத்தாழைன்னு சொல்லலாம். ஆலோவேரா இது வந்து மஞ்சத்தூளுங்க, டர்மரிக் பவுடர். நெக்ஸ்ட் வந்து சாக் பீஸ், அதாவது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து இப்போ வந்து மோஸ்ட்டாக எல்லா ஊர்லேயும் கிடைக்காது. நம்மகிட்ட சுண்ணாம்பு இருக்குதுங்க. இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியப்படுற விஷயமா வந்து சொல்லணுமேன்றதுக்காக சாக் பீஸ் எடுத்திருக்கேங்க. வெத்தலை, இது எல்லாத்துக்கும் தெரியுங்க. வெத்தலை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் வெத்தலை. இந்த சாக் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் ஆக்கிக்கணுங்க.
எலுமிச்சம்பழம் சொல்லட்டுமா? எலுமிச்சம்பழம் சொல்லலையே அண்ணாச்சி.
அண்ணாச்சி எலுமிச்சை பழம் வந்து, அதாவது லெமன் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு இந்த இப்போ நம்ம பண்ண போகிற பேஸ்ட்டோட இது மிக்ஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க.
ஆ
இது வந்து எலுமிச்சை பழம் வந்து அறுத்து மாட்டுக்குள்ளே கொடுக்க போகிறோம்.
வாயில் கொடுக்கணுமோ?
ஆமாம்,
ஆனால் சில வீடியோவில் ஏதோ வீடியோவில் பார்த்தேன்.
அது வந்து தப்பானது. அவங்க சொன்னது வந்து தப்பு. அதாவது வந்து எலுமிச்சை பழமும் சாக் பீஸும் ரெண்டும் ரியாக்ட் ஆனிச்சுன்னா ஒன்றுமே இல்லை.
ஆ
அதாவது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அந்த கான்செப்ட் தான்.
ஓ சுண்ணாம்பும் அதுவும் சிட்ரிக் ஆசிட்.
ரெண்டு எலுமிச்சை பழமும் இது சாக் பீஸும் இருந்தால் ஒர்க் ஆகாமல் போயிரும்.
எலுமிச்சம்பழத்தில் சிட்ரிக் ஆசிட் இருக்குது, இது சுண்ணாம்பு.
ஆமாம், ரெண்டுமே கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு மாதிரி ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும்.
அது கெமிக்கல் ரியாக்ஷன் வேற மாதிரி போயிடும்.
0% ஆயிரும்.
ஓ அப்போ எலுமிச்சம்பழத்தை வாயில தான் கொடுக்கணும்.
எலுமிச்சை பழத்தை அறுத்து ரெண்டாக பீஸ் போட்டு வாய்க்குள்ளே போட்டுடணுங்க.
ஓகே.
இது ஒரு பக்கம் கிளியர் ஆயிரும்.
ம்
இது வந்து நம்ம தனியாக உங்களுக்கு காமிக்கிறேங்க. வெத்தலை, சாக் பீஸு, மஞ்சத்தூள், ஆலோவேரா.
ம்
வெத்தலை வந்து ஒரு 10 பீஸ் எடுத்துக்கணுங்க. சாக் பீஸ் ஒரு 10 பீஸுங்க. மஞ்சத்தூள் வந்து நல்லா ஒரு 20-30 கிராமாட்டம் போட்டு ஆலோவே நல்லா அந்த கத்தாழையை வந்து நல்லா எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து நல்லா மடியை நல்லா சுத்தமாக கழுவிடணுங்க.
ம்
கழுவிட்டு இதை எடுத்து நல்லா மடி மேலே அப்ளை பண்ணி விடணுங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு நாளைக்கு ஒரு 3 to 4 வேளை இதை அப்ளை பண்ணோம்னா மடி வீக்கம் வந்து குறைஞ்சிருங்க. அது
காலையில் ஒரு நேரம், மத்தியானம் ஒரு நேரம், சாயங்காலம் 3 நேரம் செய்ய வேண்டியிருக்குமோ?
ஆமாம், அந்த மாதிரி செய்ய இது வந்து ரிப்பீட்டடாக செய்யணும். ஏன்னா இது இயற்கை வைத்தியம். நாம் வந்து ஊசி போட்டு உள்ளே வந்து கிருமிகளை இறக்கி நம்ம சரி பண்ணலிங்க, மேலோட்டமாக செய்கிறோம்.
ம்
ரெண்டாவது அந்த மடி நோய் வந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா இல்லை ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா 4 4 பேர், அதாவது பால் சொரக்க சொரக்க அந்த பாலை இழுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இழுத்தோம்னா அந்த காம்பில் வர கிருமிகளை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் 100%. இப்போ காலையில் வந்து மடி நோய் வந்திருக்கும், காலையில் கறந்துருப்பாங்க, திருப்பி சாயங்காலம் கறந்துக்கலான்னும் போது அதை திருப்பி ஸ்ப்ரெட் ஆக தான் செய்யும். அதனால் இழுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு ஒருக்கா இழுத்துட்டுக்கிட்டே இருக்கணும். கீழே இழுத்தோம்னா டக்குன்னு க்யூர் ஆகிறதுக்கான ஆப்ஷனுங்க இது. இப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து மடியில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து காமிக்கிறேங்க.
ம்
இப்போ இதை வந்து இது நாளையும் வந்து நம்ம வந்து பேஸ்ட் ஆக்க போகிறோம்.
சரி, பேஸ்ட் பண்ணி அதில் தடவை போகிறோம்.
பேஸ்ட் ஆக்கி உங்களுக்கு தடவி காட்டுறேங்க. அண்ணாச்சி பாருங்க, அரைச்சி எடுத்து வந்தாச்சு. அரைச்ச பின்பு பேஸ்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்.
இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்கு?
மஞ்சத்தூள், கத்தாழை, சாக் பீஸு, வெத்தலை, 4 ஐட்டம் மட்டும் சேர்ந்துருக்குதுங்க.
சாக் பீஸு, வெத்தலை. ம்
நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. நல்லா சொதம்ப நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சுங்க.
ம்
இப்போ வந்து மாட்டுக்கு வந்து உங்களுக்கு கண்ணு முன்னாடி அப்ளை பண்ணி காட்டுறேன். அதாவது ஆரம்ப நிலையில் 90% இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சரியாகும்.
கண்டிப்பாக சரியாயிரும். ஆரம்ப நிலையில பண்ணிடணும், லேட் பண்ணிடக்கூடாது.
ஆரம்ப நிலையில் இது பண்ணீங்கன்னா சரியாயிரும். ஓரளவுக்கு ஸ்டேஜ் முத்துன்னும் போது நாம் வந்து டாக்டரை கூப்பிடணும்.
டாக்டரை கூப்பிட்டு தான் ஆகணும்.
அதாவது இப்போ நமக்கு ஒரு காய்ச்சல் வருது, நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் ஆகும் இல்லையா காய்ச்சல் வருதுன்னும் போது, அப்போ ஒரு மாத்திரை போட்டால் சரியாகும்.
ம்
ஒரு முத்த விட்டுட்டோம்னா சரியாகாது, டாக்டர்கிட்ட போய் ஊசி போடணும். அந்த கணக்கே தாங்க இப்பயும்.
சரி.
இப்போ வந்து மடியில் வந்து உங்களுக்கு லைவாக அப்ளை பண்ணி காட்டுறேன். இதை வந்து எப்படி பண்ணணும், எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு அப்ளை பண்ணணும் எல்லாம் காட்டுறேங்க.
ம் எதில் அப்ளை பண்ணணும்? ம் ம்
ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கெட் தண்ணி தேவைப்படுங்க. ஃபஸ்ட்டு மடியை சுத்தமாக கழுவணும்.
ஆ
தண்ணி எடுத்துட்டு வா தம்பி. அண்ணாச்சி இங்கே வந்து இப்படி பக்கமாக
ம் கண்டிப்பாக நல்லா கழுவணும்னே.
ஆமாம், நல்ல மடியை வந்து ஒரு அழுக்கு கூட இல்லாமல், அதாவது கிருமிகள் எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் ஒரு கழுவு கழுவி இப்படி எடுத்து கழுவி விட்டுருணுங்க.
ம் ம்
நல்லா மடி நல்லா சுத்தமாயிடணுங்க.
ம்
முன்பின் எல்லா பக்கமும் கழுவி விட்டு நல்லா மடியை வந்து ட்ரை ஆக்கிடணும். நல்லா கழுவி விட்டு இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா மடி வந்து ட்ரை ஆயிரும். நல்லா காஞ்ச பதத்தில் இருக்கும்போது நாம் இந்த பேஸ்ட்டை வந்து எடுக்கணுங்க.
ம்
இந்த பேஸ்ட் எடுத்து நல்லா அப்படியே அப்ளை பண்ணணும். அதாவது இந்த வீக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இருக்குது. இது கண்ணு போட்ட மாடு மடி லைட்டாக வீங்கி இருக்குது. அப்போ இங்கேருந்து தடவிட்டு வரணும் இந்த வீக்கம் வத்துறதுக்கு.
மடி ஃபுல்லாக தடவணும்.
குளிர்ச்சி, ஒரு குளிர்ச்சி இருக்கணும். இங்கே வேற ஒன்றும் கான்செப்ட் கிடையாது. மடி ஃபுல்லாக இப்படி.
ஒரு நாளைக்கு 3 நேரம் தடவணும்.
ஆமாம், ஒரு நாளைக்கு 3 நேரம் தடவி
ஒரு எத்தனை நாள்ல? 2 நாள் 3 நாள் சரியாயிருமா?
ஒரு 3-4 நாள் தடவும் போது அப்படியே 4 நாள் கண்ட்ரோல் ஆகுது, நமக்கே ஃபீல் ஆகுங்க. முன்ன பின்ன எல்லா சைடுமே கம்ப்ளீட்டாக அந்த மடியை சுற்றி தடவி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே கிளியர் ஆயிருங்க.
ஓ, மடியை ஃபுல்லாக தடவணும். ஒரு சைடு மட்டும் தடவல, எல்லாம் மடியை ஃபுல்லாக தடவியாச்சு ஜம்முன்னு ஆயிட்டு.
ஆமாங்க, ஆமாங்க. இப்போ பாருங்கள், மடி ஃபுல்லாக தடவி இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி தடவி ஒரு 3-4 டைம் தடவும் போது மடி வீக்கம் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். மடி நோய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காம்பில் வந்து மடி நோய் வந்திருக்குன்னு வைங்க, தோராயமாக இந்த காம்பில் இருக்கிற பாலை இப்படி இழுத்து வெளியே விட்டுக்கிட்டே இருக்கணுங்க.
ம். ஓ, அந்த இதில் ஆ
ஆமாம், இப்படி வெளியே இழுத்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா பால் ஊறிக்கிட்டே இருக்கும்.
ஆ
அப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா இப்படி இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். வர பாலை காம்பில் பால் இருக்க விடக்கூடாது. அப்போ தான் சீக்கிரம் க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ எலுமிச்சை பழத்தை எப்படி போடணும்னு சொல்கிறேங்க.
ஆ
இந்த பேஸ்ட்டை வந்து தடவி விட்டுங்க, எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கணும். அதாவது இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வாய்க்குள்ளே போடும்போது இந்த காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் பால் வரும்.
ம்.
அந்த ரெட் கலரில் வர்றதை தவிர்க்கிறதுக்கு அதே மாதிரி காம்பில் வந்து திரி திரியாக பால் வரும். அந்த இதெல்லாம் தவிர்க்க வந்து இது ஒரு சிட்ரிக் ஆசிட் வந்து ஒர்க் ஆகுங்க. இதெல்லாம் அந்த காலத்து வைத்தியம் தாங்க.
3 வேளை கொடுக்கணும், 3 டைம் எலுமிச்சம்பழமும் கொடுக்கணும்.
3 டைம் ஒரு 2 டைம் கொடுத்தா போதுங்க. வாயை நல்லா திறந்து வாய்க்குள்ளே போட்டு விட்டுருணுங்க. இது வாய்க்குள்ளே போட்டுருணுங்கண்ணாச்சி, அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க.
அவ்வளோதான்.
வாய்க்குள்ளே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காம்பில் வந்து கொஞ்சம் பால் தெளிய வைக்க இது பயன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மடி நோய் ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கு இது பண்ணிங்கன்னா க்யூர் ஆகும். ரெண்டாவது பால் வந்து காம்பில் வந்து செகப்பாக வரும். கண்ணு போட்ட அன்றைக்கி செகப்பாக வருதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்போ வந்து எலுமிச்சம்பழம் போட்டால் சரியாயிரும். இது பெஸ்ட் மெடிசன் தான்.
ஓ, எலுமிச்சம்பழம் பெஸ்ட் மெடிசன்.
அதில் வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்கு இல்லையா, அதை வந்து சரி பண்ணுங்க. காம்பு பிரச்சனை இருந்தால் எலுமிச்சம்பழம் கொடுக்கறது இல்லைங்க. என்னாச்சு, மாடு வந்து அதாவது ஓவர் ஹீட் ஆகிட்டாலோ கண்ணு போட்ட உடனே மாடு அதோட ஹீட் தன்மைக்கு மாடு வந்து காம்பில் வந்து ரெட் கலரில் பால் வரும். அந்த ரெட் கலர் பால் வந்து வெள்ளையாக பால் வந்து மாறுறதுக்கு உதவுறது எலுமிச்சை பழம். அண்ணாச்சி, இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பண்ணரக மாடு, இரண்டாம் ஈத்து HF cross மாடு. இதோட பல்லுன்னு பார்த்தீங்கன்னா 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குதுங்க. இது கண்ணுன்ற டைமுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக 15 நாள் டைம் இருக்குதுங்க. ஊசி போட்ட நாள்லேருந்து 15 நாள் கணக்கு இருக்குது. மடி வைக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. மடி பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
பால்னா எவ்வளோ இருக்கும்?
இது பால் வந்து 20 லிட்டர் பால் வந்து கேரண்டி கொடுத்துடலாம். மாடு வந்து நல்ல தண்ணி தீனிக்கு குணமணத்தில் உருவத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஹெவி சைஸான மாடு.
ஓ, பண்ணைக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
பண்ணைக்கு அருமையான மாடு. வெயிலுக்கு எல்லாத்துக்கும் தாங்குங்க. அதாவது நான் வேலூரில் பண்ண வச்சுருக்கேன், இந்த மாதிரி வெயிலான ஏரியாவில் பண்ண வச்சிருக்கேன்றவங்களாம் இந்த மாதிரி சஜஷன் போனும் போது நல்லா இருக்குங்க மாடு.
ம். ரொம்ப வெயில் உள்ள ஏரியாவுக்கு சுத்த ஹெச்எஃப் ஒப்பேராது.
அதாவது மெயின்டெனன்ஸ் அதிகம் என்னாச்சு, வேற ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா ஊருக்கும் எல்லா ஊர் மாடுகளையும் வளர்த்தலாம். அதுக்கான பராமரிப்பு பண்ணோம்னா வளர்த்த முடியும்.
இது மெயின்டெனன்ஸ் குறவு.
இது மெயின்டெனன்ஸ் குறைவுன்னு சொல்ல முடியாது, அதை காட்டிலும் குறைவு.
எப்படி அந்த குளிப்பாட்ட 2 நேரம் குழு அப்படி எதுவும் உண்டோ?
அதாவது மாடுகள் வந்து காலையில் ஒரு வேளை குளிப்பாட்டினா போதுங்க அண்ணாச்சி.
ஆ.
மாடு வந்து சுத்தபத்தமாக இருந்தாலே மேக்ஸிமம் நோய் தாக்குதல் எல்லாமே கம்மி தாங்க அண்ணாச்சி. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3ஆம் நீத்து கன்று மாடு, கெடேரி கன்று ஈன்றிருக்குது.
ம்.
கருப்பு வெள்ளை ஹெச்எஃப் கெடேரி கன்று ஈன்றிருக்குதுங்க.
ம்.
சுழி சுத்தமான மாடு. இதோட பல்லுன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்பு. மாடு மடி செட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது எவ்வளோ கரை வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. போன கண்ணுக்கு 17 லிட்டர் கறந்ததாமா, நாம 15 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுத்துடலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 65,000 சொல்கிறேன், முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம்.
ஈத்து எத்தனை ஈத்து?
மூன்றாம் நேத்து போட்டுருச்சுங்க, கண்ணு ஈனிருச்சு, கெடேரி கண்ணு.
அப்படியா? என்ன கண்ணு? அப்போ வாங்குறவங்களுக்கு லாபம்.
லாபம் ரெண்டு இரட்டை முதலீடுங்க.
அந்த கிடாரி கண்ணுன்னா உங்களுக்கு அதுல இருந்து எவ்வளோ பால் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது இது வந்து ஒரு நல்ல ரக மாடுலேருந்து ப்ரீடிங் பண்ணுறோங்க.
ஆ.
நல்ல ரக மாடுலேருந்து ப்ரீடிங் பண்ணும்போது இந்த அளவுக்கு அந்த மாடு ஈல்டு எடுத்து கொடுக்குங்க. இது மேய்ச்சலுக்கு உண்டான மாடு தான், பண்ணைக்கும் ஆகும் மேய்ச்சலுக்கும் ஆகுங்க, ரெண்டுக்கும் வச்சுக்கலாம்.
பண்ணைக்கு ஆகுமா மேட்ச்?
பெருவெட்டு ரக மாடு.
சுழி கிளி எல்லாம் ஜம்முன்னு இருக்குங்களா?
சுழி எப்பயுமே நம்ம கிட்ட இருக்க மாடு அனைத்து சுழி சுத்தமான மாடுகளாக தான் இருக்கும். சுழி இருக்க மாடு நம்ம வாங்க மாட்டோங்க.
சுத்த செவலை பார்க்க அழகா இருக்கு.
பல்லே வைக்காத கிடேரி. அதாவது இப்போ தான் ஃபஸ்ட்டு ஈத்து சினையாக இருக்குது, இன்னும் பல் போடவே இல்லை.
அப்படின்னா
ரொம்ப இளம்பொருளுங்க. கண்ணு இனிருச்சு, காலை கண்ணு இனிருச்சு, கண்ணு இனி 3 நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, இன்னும் பல் போடாது. இதில் நல்ல ஒரு மேஜரான பாயிண்ட்டுங்க. மாடு நல்லா பெருவெட்டு ரக மாடு, பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா இப்போ தற்போதைய கறவை யார் வேணாலும் வந்து கறந்து கூட பார்த்துக்கலாம், குண்டா வச்சு கறந்துக்கலாங்க.
ம்.
கண்ணுக்குட்டிக்கு ஒவ்வொரு லிட்டர் போக மாட்டில் வந்து 8 லிட்டர் கறவை இப்பயே வருதுங்க. அதாவது கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு 10 லிட்டர் கறவை வருதுங்க இப்பயே.
இந்த மாடு 2ஆம் ஈத்து 3ஆம் ஈத்து போகும்போது எவ்வளோ வர வாய்ப்பு இருக்கு?
ரெண்டாம் நேற்று மூணாவது இந்த மாதிரிலாம் ஹை ஈல்டிங் மாடு தான். ரெண்டாம் நேற்று மூணாவது நேற்று போகும்போது 5 லிட்டர் எட்டி தான் அடிக்கும். இந்த கண்ணுக்கே 13-14 லிட்டர் கறக்கூடிய மாடு. கண்ணு போட்டு 4 நாளில் 10 லிட்டர் வருது இந்த மாடு வருது. அதனால் இது ஹை ஈல்டிங் cow தான். இதை பற்றி நம்ம எந்த இதுவும் பயந்துக்க தேவையில்ல, தாராளமாக நம்பி வாங்கிட்டு போகலாம்.
இது மேய்ச்சலுக்கு ஆகுமா பண்ணை வளர்ப்புக்கு?
மேய்ச்சல் மாடுக்கு.
மேய்ச்சல் நல்ல வெயில்னாலும் ஒன்றும் செய்யாது.
ஆமாம், இது மேய்ச்சலுக்கும் வச்சுக்கலாம்.
என்ன செவலை கலர்னா?
பண்ணைக்கு ஃபேட் எஸ்என்எஃப் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாலை வந்து மிக்சிங் பண்ணும்போது கொஞ்சம் ஃபேட் எஸ்என்எஃப் அவங்க பால் வந்து தூக்கி கொடுக்குங்க.
இது என்ன ரகம்? சுத்த செவலையா இருக்க?
ஜெர்சியில் ஜெர்சி கிராஸ் வெட்டு மாடுங்க அண்ணாச்சி. இந்த மாடு வந்து சென மாடுங்க அண்ணாச்சி. இன்னும் கண்ணுன்றதுக்கு ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும்.
ஆ.
மடி வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி மடி எடுத்துருச்சுங்க.
ம்.
இரண்டாம் ஈத்து 6 பல்லுக்கு செனையாக இருக்குது. சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு வந்து தலை வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் மாடு, நல்ல குவாலிட்டியான ப்ரீட் மாடு. இதில் வந்து பால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் வரும் இந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும். அதோட காம்பு அரிசி பார்த்தீங்கன்னா வந்து யாராக இருந்தாலும் ஆசைப்படுவாங்க, பால் கறக்கவே ஆசைப்படுவாங்க, தெரியாத ஆள் கூட. அந்த அளவுக்கு அது காம்பு அரிசி இருக்குது.
காம்பு என்ன காம்பு என்னாச்சு? காம்புல நிறைய வெரைட்டி இருக்குன்னு சொல்றாங்களா?
காம்பு வந்து இது பூ காம்பு தாங்க என்னாச்சு. நல்ல டைப்பான காம்பு, நல்லா கறக்கிறதுக்கு சாஃப்டாக இருக்கும், சுழி சுத்தம். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 57,000 சொல்கிறேன்.
அதுலேயும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். நல்ல குவாலிட்டியான பிரீடு.
எத்தனை ஈத்து சொன்னீங்க?
இரண்டாம் ஈத்து தாராளமாக இன்னும் 5-6 கண்ணுக்கு தாராளமாக வச்சுக்கலாங்கண்ணாச்சி. நம்ம பக்குவம் பண்ணுற முறையில் தான் எந்த பொருளுமே நம்ம இடத்துல இருக்குங்க. பால் வந்து ஒரு 13 to 15 litre மாடு கன்ஃபார்ம் கறக்குங்க. கேரண்டி 13 லிட்டருக்கு கொடுத்துடலாங்க. யார் பார்த்தாலும் அதாவது கட்டத்தில் நின்னா ஒரு மகாலட்சுமி மாதிரி நிற்கக்கூடிய மாடுங்க அது.
தோல் நல்ல ஷைனிங்காக இருக்க.
அதாவது எப்பயுமே நம்ம கட்டத்தில் இருக்க எல்லா மாட்டையும் பார்த்தீங்கன்னாவே ஷைனிங் மாடு மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கும். நைப் கம்மியான மாடு இருக்காது. நைப் கம்மியான மாடு வந்து இழப்பு வாங்குங்க. வெயில் டைமில் மூச்சு வாங்குறது, நாக்க தொங்க போட்டு ஜல்லு ஒழுக்கிறது, இந்த மாதிரி செய்யுங்க.
ஓ,
எப்பயும் ஷைனிங் தோல் மாடு தான் நம்மகிட்ட இருக்கும். அது ஷைனிங் தோல் மாடு தான் என்றைக்கும் பெஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸுங்க. இந்த ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் டைப்பு. இதில் வந்து பால் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் நல்லாயிருக்கும் இந்த மாட்டில்.
ஓ,
ரெண்டாவது எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும். இந்த ஊருக்கு இந்த ஊர் அந்த ஊர்லாம் கிடையாது, எல்லா ஊருக்கும் அடாப்ட் ஆகும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக யாருனாலும் வளர்த்துக்கலாம்.
குளிர் அதிகமாக இருக்க ஏரியாவுக்கு அடாப்ட் ஆகும், மழை அதிகமாக இருக்க ஏரியாவுக்கு அடாப்ட் ஆகும், வெயில் அதிகமாக இருக்க ஏரியாவுக்கு அடாப்ட் ஆகும். அதுதான் இதில் மெயினான ஸ்பெஷலான விஷயங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான கலர் மாடுங்க.
ஆ ஆ,
அதாவது எப்படி சொல்லலாம்னா, இப்போ எப்படி செவல வெள்ளைன்றது வந்து மக்கள் அதிகம் விரும்பக்கூடிய கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்புத்து வெள்ளை பிளாக் 3 சட்டை கலந்த மாடு.
3 கலர்.
அதாவது இது ஹச்எஃப் இதுக்குள்ள மிக்சிங் இருக்குதுங்க. இந்த மாடு எத்தனாவது கண்ணா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ரெண்டாவது,
தலையீத்து மாடு. மாடு எவ்வளோ பெருவட்டில் இருக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் கண்ணு மாடு
ஓ, இது இப்போ நல்ல பெரிய சைஸில் வரும்ண்ணே.
நல்லா இப்பயே எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கண்ணு போகிறதுக்கு 15 நாள் டைம் இருக்குது. சுழி சுத்தம், பல்லு 4 பல்லு. மாடு நல்ல குவாலிட்டியான பிரீடு. இந்த மாடெல்லாம் தலையீத்துலேயே அசூரன்ஸு கேரண்டியே கொடுக்கலாம். 15 லிட்டர் கறவை வருண்டு பயந்துக்காம. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 69,000 சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். பாலுக்கு பயந்துக்கவே தேவையில்ல. இந்த மாதிரி கலர் பேட்சில் மாடு இந்த அளவுக்கு குவாலிட்டியில் வாங்கும்போது நம்ம பாலுக்கு பயந்துக்க தேவையில்ல.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குங்களா கப்புன்னு?
மேய்ச்சலுக்குலாம் 100% கேரண்டி உண்டுங்க. நம்ம அதான் நான் சொல்கிறேனே, நம்ம இடத்துக்கு வந்து நீங்கள் தாராளமாக மேய்ச்சி பார்க்கலாம். தீனி தண்ணி குடிக்கிறத எல்லாம் செக் பண்ணி பார்த்து பிடிச்சிட்டு போகலாம். யாருமே தர மாட்டாங்க இந்த கேரண்டி, நான் கொடுக்குறேன்.
காலையிலே வந்து மேய்ச்சி எடுத்து பார்த்துட்டு சாயங்காலம் போனால் போதும், திருப்தியா.
போகலாம். அப்படி ஒரு கஸ்டமர் வந்து நம்மகிட்ட அப்படி வாங்கிட்டு போயிருக்காங்க. காலையில் வந்து மேய்ச்சி பார்த்து தண்ணி குடிக்கிறதா தீனி திங்கிறதான்னு காலையில் வந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்து பார்த்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க.
ஆ, அது அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும்,
ஆமாம், அவங்களுக்கு மன திருப்தியாக இருக்கும்.
நம்மளுக்கும் திருப்தி.
ஆமாங்க. இது பேர் வந்து ரெட்டின் கலர்னுவாங்க. ஜெர்சி கிராஸ் மாடு தான் இதுவும். இது வந்து தலையீத்து மாடு, கன்று மாடு. கண்ணு வந்து எப்போ ஈனுச்சுன்னு கேட்டிங்கன்னா நேற்று சாயங்காலம் வந்து காலக்கண்ணு குட்டி ஈனி இருக்குதுங்க.
உங்கள் வந்தவர் தான் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், மேக்சிமம் நம்மக்கிட்ட சென மாடாக தாங்க இருக்கும்.
ம்,
கண்ணு ஈனுச்சுன்னா அது வந்து நம்மக்கிட்ட வந்து ஈன மாடாக தான் இருக்கும். கண்ணு ஈன மாடு வாங்க மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா கண்ணு ஈன மாடு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக தான் சேல் பண்ணுவாங்க. எல்லாரும் அப்படி சொல்ல முடியாது. 100ல் ஆனால் 70% பேர் கம்ப்ளைண்ட் ஏதோ ஒரு கண்ணு மாட்டில் ஏதோ ஒன்று இருக்கிறதுனால தான் சேல் பண்ணுவாங்க. அதனால் நம்ம இடத்துல வந்து கண்ணு போட்ட மாடுகள் தான். அது ஒரு நாள் 2 நாள் 3 நாள் ஆன கண்ணு மாடுகள் தான் இருக்கும்.
பால் எவ்வளோ இருக்கும்?
தலைச்சனுக்கே ஒரு 13 to 15 litre எதிர்பார்க்கலாம்.
இப்போ கறந்துட்டு இருக்கா கண்ணி எண்ணிட்டல?
இப்போ கறந்துட்டு இருக்கு. சீம்பாலில் தாங்க இருக்குது. சீம்பால் நேற்று ஒரு 5 லிட்டர் வந்துச்சுங்க.
ஆ, எத்தனை நாள் நினைச்சா சீம்பால் வரும்?
சுழி சுத்தம், பல்லு வந்து 4 பல்லு. சீம்பால் வந்து அது ஒரு மாட்டோட தன்மையை பொறுத்துங்க. ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒரு 2 நேரத்து பால்லேயே தெளிஞ்சிரும். ஒவ்வொரு மாடு 5 நாள் ஆனாலும் தெரியாது, ஒரு நாள் 10 நாள் கூட பிடிக்கும். அது அந்த மாட்டோட தன்மையை பொறுத்து தானுங்க. தலாடி பாருங்க, நல்லா கிராஸ் விட்டு இது எல்லா ஊருக்கும் இந்த மாடு செட் ஆகும். இந்த மாட்டோட ஸ்பெஷல் அதுதான். கலர்லேயும் மெயினான கலரு, மேய்ச்சலுக்கும் அருமையாக இருக்கும், எல்லா ஊர் கிளைமேட்டும் தாங்கும்.
மேய்ச்சலுக்கும் நல்லா இருக்கும்ண்ணா.
ஆனாச்சும் இந்த மாடு வந்து 6 பல்லுக்கு 2ஆம் ஈத்துக்கு செனையாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான பிரீடு. காம்பு வருஷம் பார்த்தீங்கன்னாவே அப்படியே அச்சில் ஊற்றுன காம்பு மாதிரி இருக்குதுங்க. கண்ணு போட ஒன்று 15 நாள் டைம் இருக்குதுங்க. சரியான மடி வைக்கும் இந்த மாடு. இந்த மாடுலாம் 15 லிட்டர் கேரண்டி கொடுத்து யாருக்கா இருந்தாலும் கொடுக்கலாம். தைரியமாக நம்பி வாங்கிட்டு போகலாம். கிராஸ் விட்டு மாடு, எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் பிரமாதமாக இருக்கும் இந்த மாடு.
செவல கலர்.
ஆமாங்க, மெயினாக நம்மகிட்ட இருக்க மாடு எல்லாமே சுழி சுத்தம் தாங்க. பல்லு 6 பல்லு இளம்பொருளுங்கிறனால தாராளமாக வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போனாலும் அவங்களும் தாராளமாக 5-6 கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
தண்ணி ஈனிட்டா இன்னும் ஈணணுமா?
கண்ணு ஈன்லைங்க, சென பசுங்க.
எவ்வளோ நாள்ல ஈணும் அண்ணாச்சி?
15 நாள் டைம் பிடிக்குங்க. நல்ல அழகான முகலட்சணம் உடைய மாடு. தலாடியிலேருந்து எல்லாமே அருமையாக இருக்குது பாருங்க. செவலையில் லைட்டாக முகத்தில் மட்டும் காரி காரி கலந்த மாதிரி இருக்குங்க. நல்லா ஜெர்சி கிராஸ் மாடு இதுதான்.
செவல கலர் பிடிச்சவங்க தூக்கி தட்டி தூக்கிட்டு போயிடலாம்.
செவலை மாடு தாங்க நம்ம தமிழ்நாட்டில் 90% பேருக்கு எடுக்கிறாங்க.
சக்ஸஸ் என்ன?
இதோட ரேட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 57,000 சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம்.
சின்ன சைஸ் மாடா இருக்க, சிலர் சின்ன சைஸாக கேட்பாங்க.
சின்ன சைஸில் நல்ல பக்கா குவாலிட்டியான மாடு. போன வாரம் ஒரு நாட்டு கிராஸ் மாடு கண்ணு மாடு போட்டிருந்தாங்க. அது ஏகப்பட்ட என்கொயரி இருந்துச்சு.
ஆ
எனக்கு சின்ன சைஸில் இருந்தால் போதும், என் வீட்டு தேவைக்கு இருந்தால் போதும், ஆனால் நாட்டு மாடு வாங்க பயமாக இருக்குதுங்க, எட்டி உதைக்குமோன்ட்டு அப்படின்னாங்க. இது வந்து நாட்டிலே நாட்டு கிராஸ் மாடுங்க. அதனால் இது பயந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. காலக்கண்ணு போட்டிருக்குதுங்க. குழந்தைங்க கூட பால் குடிச்சிக்கலாம், அந்த அளவுக்கு குணம் உடைய மாடுங்க. பால் வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஆவரேஜாக 5 5 10 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க. கண்ணு போட்டு 2 நாள் ஆகுதுங்க. காலக்கண்ணு போட்டிருக்குது.
ஒரு சின்ன சைஸில் 10 லிட்டர் பால் இருக்கும்.
இது சின்ன சைஸ் இல்லை என்னாச்சு, ரொம்ப சின்ன மாடு இல்லை, ஆவரேஜான மீடியமான மாடு தான்.
மீடியம் மீடியம் மீடியம். தலை செட்டு நாட்டு மாடு மாதிரியே இருக்க
ஆமாம், நாட்டு மாடு கிராஸ். அதாவது நிறைய பேர் நாட்டு மாடு பால் வீட்டுக்கு தேவைப்படும்னு ஆசைப்படுவாங்க.
அவங்களுக்கு.
பட் அது வாங்கினா உதச்சிருமோன்னு பயந்துக்குவாங்க.
ம்
அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் விட்டு மாடு இதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதுக்கு விலை வந்து ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்டான ரேட் சொல்கிறேன். 41,000 சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். யாருமே தர முடியாத ரேட் நான் சொல்கிறேன். ஈத்து வந்து 2ஆம் ஈத்து. இந்த மாட்டில் வந்து மெயினான விஷயம் குணம் தாங்க.
ஆ
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், ஒன்றும் செய்யாது.
ஒன்று செய்யாதா?
முட்டுறது உதைக்கிறது இந்த வேலை கிடையாது. நல்லா குவாலிட்டியான மாடுங்க, பயந்துக்கு தேவையில்லை. இல்லை நேரடியாக அது கறந்து பார்த்து கூட பிடிச்சிட்டு போங்க.
ம் 10 லிட்டரு இருக்கும் ஷுவரா.
10 லிட்டரு இப்போ வந்து கண்ணு போட்டு சீம்பாலில் தான் இருக்குதுங்க. இப்போ வந்து 2.5 லிட்டர் 2.5 லிட்டர் கறந்துட்டு இருக்குங்க கண்ணு ஊட்டிக்கு போக.
ஓ ம் காம்பு கம்புலாம் ஒன்றும் இது இல்லையா? நல்லா இருக்கா?
எந்த தப்பும் இல்லைங்க. நீங்கள் நேரடியாக வந்து செக் பண்ணி பார்க்கலாம். கண்ணு மாடுனா கறந்து பார்க்கலாம். எல்லாத்துக்கும் கேரண்டி உண்டு.
ஓ 10 லிட்டருக்கே கறந்து காமிச்சிருவீங்க.
ஆமாங்க, 10 லிட்டர் கறந்து காமிக்க முடியாதுங்க. அதாவது நம்ம மக்களோட தப்பான கணிப்பு இதுதாங்க.
ஆ
10 லிட்டர்னா நம்ம சொன்னோம்னா 10 லிட்டர் இப்பயே வந்துடாதுங்க.
ஆ
கண்ணு போட்டு சீம்பால் தெளியணும். சீம்பால் தெளிஞ்சதுக்கப்புறம் பசுந்தீவனம் அடர் தீவனம் வந்து அதிகமாக கொடுக்க கொடுக்க படிப்படியாக தான் பால் ஏறும்.
ஓ எவ்வளோ நாள் பிடிக்கும் அதுக்கு?
22 நாள் அதிகபட்சம் ஒரு மாடு கண்ணு போட்டு பிடிக்குங்க.
ஓ அதுக்கு பிறகு கரெக்டாக இவ்வளோ கறவைன்னு அந்த கறவை வந்துடும்.
ஆமாம், இவ்வளோ கறவைன்னு வரும். நாம் சொன்னதுலேருந்து ஒரு 2 லிட்டர் முன்ன பின்ன அதிகபட்சம்.